வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம முதல்ல தண்டேல் படத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு குறிப்பு. அது வந்து விமர்சனம் அல்ல, அது ஒரு உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்டதான். ஒரு மீனவர் வந்து தப்பி, அதாவது புயலில் அடிபட்டு பாகிஸ்தான் கரை ஓரமாக போய் சிக்கி சிறையில் சின்ன பின்னமாகி விடுதலை ஆகி வர்ற அந்த இது உண்மை கதை தான். அதில் இப்போ நான் பர்டிகுலராக சொல்ல வர்றது என்னென்னா, நம்ம தமிழ் சினிமாவில் வந்து எத்தனையோ நடிகைகள் இருக்காங்க. இன்றைக்கி த்ரிஷா இருக்காங்க. இந்த த்ரிஷாவுக்கு அடுத்து தமிழ் சினிமாவில் வேறு யார் காதல் காட்சிகள்லையும் மற்ற இளமை பொங்கும் காட்சிகளிலும் நடிக்கிறார்கள்னா ஆள் இல்லை. நயன்தாராவை பற்றி சொல்ல முடியாது. அவர்கள் காதல் காட்சியில் நடித்தா அது வேடிக்கையாக போயிடும், சிரிப்பாக இருக்கும். ஆனால் இந்த சாய் பல்லவி அந்த காதல் காட்சிகளில் ஐயோ, அந்த படத்திலேயே மிகவும் சிறப்பான பகுதின்னு சொன்னால் நான் இன்டர்வல் வரைக்கும் உள்ள அந்த காட்சிகள் தான். அதாவது நாடாறு மாதம் காடாறு மாதம்னு இந்த கதைகள்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த ஆந்திரா கடற்கரை ஓரமாக வாழ்கிற மீனவனுக்கு 9 மாதம் கடல்லையும் 3 மாதம் கரையிலும் வாழ்க்கை. அந்த 3 மாதம் கரையில் வாழ்கிற வாழ்க்கை தான் காதல் வாழ்க்கை. பிரிஞ்சு போயிடறான் காதலன். அவனை நினச்சி உருகிற மறுகிற அவன் இல்லாத வேதனையை முகம் சொல்லுகிறது, மனசு சொல்கிறது, அகம் சொல்கிறது, வார்த்தைகளும் சொல்லுது, கண்கள் பேசுது. அந்த சாய் பல்லவியினுடைய கண்கள் வந்து ஒரு சாராய கண்கள் மாதிரி தான் எனக்கு தென்படுது. அந்த கண்களில் இருக்க ஒரு ஏக்கம், அதாவது தண்ணி அடிச்சவனை பார்த்தீங்கன்னா அவன் கண் உள்ள வந்து ஒளி இருக்காது, வெளிச்சம் இருக்காது, கொஞ்சம் சற்று கொஞ்சம் மங்களாகவே இருக்கும். இந்த காதல் கிறக்கத்தில் கணவனை நினைத்து ஏங்குகிற ஒரு பெண்ணின் கண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கம் தெரியும், மருகுதல் இருக்கும், மயங்குதல் இருக்கும். மயங்கி முயங்குதல்ங்கிறது ஒரு மனைவியினுடைய அழகு. அந்த அழகை அற்புதமாக சித்தரித்திருக்கிறார் சாய் பல்லவி. ஆக தமிழ் சினிமாவில் சாய் பல்லவியை அடுத்து அல்ல சாய் பல்லவிக்கு நிகரான ஒரு நடிகை யாரும் இப்போ இல்லை. த்ரிஷா இருக்காங்கன்னா வயசு அவங்க 41 வயசானாலும் இளமையாக இருக்காங்களே தவிர அந்த முகத்தில் அந்த பருவம், அந்த காட்டக்கூடிய ஏக்கம், கனிவு, காதல், அன்பு, காமம் எதுவுமே த்ரிஷாவுடைய கண்களில் இல்லை.
அது ஒரு விரட்சி, அது ஏதோ ஒரு ஏக்கத்தில் அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்குது, வெறுமையாக இருக்குது. அந்த வெறுமை வந்து சில பருவங்களுக்கு அது பொருத்தமாக இருக்கும், காதலனோடு இருக்கும் சில பருவங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். மற்ற பருவங்களுக்கு உதாரணமாக சொல்லுங்கள், 96 படம் எடுத்துக்கோங்க, விஜய் சேதுபதி அந்த த்ரிஷா அந்த காதலன் கடைசியில் பிரிவாங்க பார்த்தீங்களா? அப்போ அவர் நம்ம விஜய் சேதுபதி என்ன சொன்னார்னா, அந்த கடைசி சீனில் கட்டி பிடிச்சி லிப்லாக் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதெல்லாம் வேணான்ட்டாங்களா, ஏன்னா அந்த கேரக்டருடைய சிதைவு ஏற்பட்டு மனச்சிதைவு ஏற்பட்ட மாதிரி போயிடும் அது. ஆகவே அதை அந்த மாதிரி வைக்க வேணாம், இப்படி இருக்க மாதிரி பிரியிற மாதிரியே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஆக அந்த படத்தில் அந்த உணர்வு இருந்தது. ஏனோ தெரியவில்லை, அது பிற்பாடு வந்த படங்கள் எல்லாம் அந்த கலக்கல் படங்களாக போச்சு, குத்துப்பாடல் படங்களாக போச்சு த்ரிஷாவுக்கு. அதனால் அவருடைய அந்த நவரசங்களில் காதல் ரசமும் அது ஒன்றும் சரியாக வரலை. ஆனால் சாய் பல்லவி நடனமாகட்டும் நடிப்பாகட்டும் பின்னி எடுத்துச்சுங்க அந்த படத்தில், தண்டேல் படத்தில். அதை ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் தான் அந்த சாய் பல்லவினுடைய இதை பார்த்தோம். செகண்ட் ஹாஃபில் வந்து அவங்க ஆந்திராவுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால் அதை பற்றி நம்ம பேசலை. எனக்கு இந்த சாய் பல்லவியை விட்டால் தமிழ்நாட்டுக்கு பெருமை வேறு இல்லைங்கிற மாதிரி இந்த சினிமா உலகத்தை, ஏன்னா 2025 சிறந்த கதாநாயகி, வளரக்கூடிய கதாநாயகிகள் யாராவது தென்படுறாங்கன்னா எனக்கு சாய் பல்லவியை தவிர வேறு யாரும் தெரியலை. சரி, அடுத்து உலகநாயகன் தன்னுடைய பணியை இன்றைக்கி தொடங்கிட்டார். பிஆர்ஓ உள்பட எல்லாருக்குமே ஒரு அழைப்பு, நாளைக்கு எல்லாருமே அலுவலகம் வந்துடுங்க, அலுவலகத்தில் உங்களை எல்லாரும் சந்தித்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு. நாளைக்கு 10 மணிக்கு RKF அலுவலகத்தில் கூட்டம் நடக்க போகுது. உலகநாயகன் இருக்கார், மகேந்திரன் இருக்கார், மற்றும் எல்லாருமே இருக்காங்க. சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால், முதல்ல அவங்க எடுத்துக்கிற சப்ஜெக்ட் வந்து அமரன். இந்த அமரன் 100 நாள் ஆச்சு. இந்த 100 நாள் விழாவை வந்து சில பேருக்கு என்ன சொன்னால் அடையாளமாக 100 நாள் வந்து ஒரு பாராட்டு லெட்டர் கொடுக்குற மாதிரி ஒரு எல்லாத்துக்கும் ஃபோனில் பாராட்டிட்டாங்க, வாழ்த்து சொல்லிட்டாங்க, ஒரு இது இதெல்லாம் பண்ணிட்டாங்க, RKFனுடைய பதிவு மூலமாக எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் விழா, ஏன்னா சென்ற ஆண்டின் பிளாக்பஸ்டர் படம் எதுன்னு சொன்னால் அமரன் தான். அந்த பிளாக்பஸ்டர் படத்தை கொடுத்தது யாருன்னா கமல்ஹாசன் தான். போன வருஷமும் கொடுத்தாரு, இந்த வருஷம் கொடுக்க போகிறாரு. 2025லேயும் அவர் பிளாக்பஸ்டர் கொடுக்க போகிறாரு. அந்த பிளாக்பஸ்டர் படம் எதுன்னே தெரியும், தக் லைஃப். அந்த அளவுக்கு வந்திருக்கு. அதை நம்ம திருப்பி திருப்பி அதனுடைய பெருமைகளை சொன்னால் என்னமோ நம்ம டமாரம் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை பற்றி நான் சொல்லலை. அருமையான, அதாவது 2 பிளாக் பஸ்டர் தொடர்ந்து வர்றாங்க, கொடுக்க போகிறாரோ. அதுக்கு அடுத்த வருஷமும் கமல்ஹாசன் தான். 3 வருஷம் தொடர்ந்து பிளாக் பஸ்டர் அடிக்கக்கூடிய அடித்த நடிகர் உலகநாயகன் கமல்ஹாசனாகத்தான் இருக்க முடியும் என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் சொல்ல ஆசைப்படுறேன். அடுத்து உலகநாயகன் கமல்ஹாசன்ட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க.
ஏங்க எல்லாருமே சிக்ஸ் பேக் வைக்கிறாங்க, நீங்களும் சிக்ஸ் பேக் வைக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சொல்கிறாரு, அந்த கேள்வி கேட்டவர் இன்னொன்று சொன்னார், வயசாயிருச்சு அதனால் உங்களால் சிக்ஸ் பேக் அதை மறந்துட்டேன். அதை எல்லோரும் சிக்ஸ் பேக் வைக்கிறாங்க, உங்களுக்கு வயசாயிருச்சுங்கிறதுனால நீங்கள் வைக்கலையா அப்படி கேட்டாருங்க அந்த கேள்வியை. அவர் ஒன்றும் கோவம் இல்லை, வயசுக்கும் சிக்ஸ் பேக்கும் சம்மந்தம் இல்லை. கைவண்டி இழுத்துட்டு போகிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு சிக்ஸ் பேக் இருக்கும். உழைப்பு ஊசி போட்டு வர்றது இல்லைங்க சிக்ஸ் பேக்கு. மருதநாயகத்திலும் ஒரு சீன் இருக்குது, சிக்ஸ் பேக் சீன் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை உலகநாயகன் கமல்ஹாசன் தெரிவித்திருக்கிறார். அப்போது அந்த சிக்ஸ் பேக் மருதநாயகம் இன்னும் லைஃப்பில் இருக்கான், லைவாக இருக்கான். அந்த பதிலில் அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஊசி போட்டு வர்றதில்லை. அதே மாதிரி இவர் நீ ஊசி போட்டு சிக்ஸ் பேக் காட்ட போகிறதில்ல. மருதநாயகத்தில் எப்படி காட்ட போகிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த பதிலை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் ஞாபகப்படுத்துவேன். அடுத்து கைதி 2, அந்த படத்தில் நாக சைதன்யா அவர் அந்த படத்தில் வர்றாரு. சரி, அவர் வர்றாரு, வேறு யாரும் வர்றாங்களா அப்படின்னா லோகேஷ் கனகராஜ் இன்னும் ஒரு ஆச்சரியத்தை எடுத்து சொல்கிறாரு. உலகநாயகன் கமல்ஹாசன் ரோலக்ஸ் மாதிரி ஒரு கேரக்டரில் வர்றாரு, அதாவது ஒரு கேமியோ ரோல் வர்றாரு, அவருக்கும் இந்த படத்தில் இடம் இருக்குது அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் ஒரு இன்ப தகவலை, இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்கிறாரு. அதுவும் உலகநாயகன் கமல்ஹாசனுடைய ரசிகர்கள் மிகவும் வரவேற்பாங்க, ரசிப்பாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிடுறேன். அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல மறந்துட்டேன். நம்ம இளையராஜாவுடைய பயோபிக் எல்லாம் பெரிய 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 ஹோட்டலில் தான் அந்த விழா நடந்தது. இளையராஜா வந்திருந்தார், உலகநாயகன் கமல்ஹாசன் வந்திருந்தார், தனுஷ் வந்திருந்தார், கங்கை அமரன் வந்திருந்தார், இன்னும் பல முக்கியமான ஆட்கள்லாம் வந்திருந்தாங்க. ஏன்னா அது இளையராஜாவுடைய பயோபிக். பயோபிக்கில் யார் நடிக்க போகிறா அப்படின்னு சொன்னால் நம்ம தனுஷ் தான் நடிக்க போகிறாரு, அருண் மாதேஸ்வரன் வந்து டைரக்ட் பண்ண போகிறாருன்னு அப்போ அனௌன்ஸ் பண்ணாங்க. நாளடைவில் சில காட்சிகள் எடுக்கப்பட்டது. அப்புறம் அந்த பற்றியே பேச்சு இல்லாமல் போச்சு. என்னன்னு காரணம் கேட்டால் முக்கியமானவர்களுக்குள்ள ஒரு பெரிய முரண்பாடு ஏற்பட்டு போச்சு. ஆகையினால் அந்த முனைப்பு முனைமடங்கி போச்சு. ஆகவே இன்னுமே அதற்கு முயற்சி எடுத்தால்தான் அந்த இளையராஜா பயோபிக் தொடரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த இளையராஜா பயோபிக்கை எடுக்க ஆரம்பித்தது ஒரு பெரிய நிறுவனம் தான், ஏஜிஎஸ் நிறுவனம் தான் அந்த படத்தை தயார் பண்ணுச்சு.
இப்போ அது கிடப்பில் விழுந்த மாதிரி ஆன உடனே இப்போ மறுபடியும் சிலர் அதுக்கு யாரோ உயிர் ஊட்டி புதிய நிறுவனத்தோட சேர்ந்து ஏஜிஎஸ் தயார் பண்ண போதும் அந்த படத்தை. சரி, இளையராஜாவிடம் சொல்லியாச்சு. அவர் எதை பார்த்தாலும் தன்னுடைய பேருக்கு இழுக்கு வந்துடக்கூடாதுங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவர் அவர் இளையராஜா. என்ன வேணாலும் பண்ணுங்கப்பா, என் பேரை வச்சு படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, எனக்கு எந்த விதமான கெட்ட பேரும் வந்துட வரக்கூடாதுப்பா, ஏற்கனவே அவர் திமிரு பிடிச்சவர், அவர் அப்படி இப்படிலாம் சொல்கிறானுங்க, இதில் நீங்கள் வேற உங்கள் பங்குக்கு கொளுத்தி போட்டு விட்றாதீங்கப்பா அப்படின்னு அவர் பயந்துக்கிட்டு இப்போ என்னன்னா ரைட்டு, புதிய ப்ரொடியூசரோட ஏஜிஎஸ் கைகோர்க்கிறாங்க, இந்த படம் தயாராக போகிறது. சரி, தனுஷ் ரெடியாக இருக்காரா? தனுஷ் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபங்கிற படத்தை முடிகிற அது ஒரு இதில் முக்கியத்தில் இருக்குது. அடுத்து இப்போ இன்னொரு படத்தில் அவர் இட்லி கடை, அது அவருடைய கனவு படம், அதை எழுதி டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. இது போக ராஜகிரனுடைய ஒரு படமும் பண்ண போகிறாரு, இவர் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு, முக்கியமான படம் அது. இந்த 3 படத்தையும் முடித்து விட்டு இளையராஜா பயோபிக் வருவாரா என்ன அப்படிங்கிறது ஊகத்தில் விட்டுட்டாங்க. நம்ம யூகிக்க முடியலை. ஏன்னா பணம் போட்டப்ப புண்ணியமாக என்ன பண்ண போகிறாரோ, இசைஞானி என்ன பண்ண போகிறாரோ, தனுஷ் மனசில் என்ன நினச்சிருக்காரோ, இதெல்லாம் ஒரே அலைவரிசையில் வரும்போது தான் இளையராஜா பயோபிக் ஆரம்பிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, அடுத்து இந்த மோகன்லால். இந்த மோகன்லால் படத்தில் நயன்தாரா நடிக்க மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? மோகன்லால் அந்த பக்கம் வர்றாருன்னா இவங்க இந்த பக்கம் எட்டி போயிடுவாங்க. மோகன்லாலுக்கும் நயன்தாராவுக்கும் ஏழாம் பொருத்தம். ஒரே ஒரு படத்தில் முந்தி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க வளர்ந்து ஆளாகின பிறகு மலையாளக்கரையோர பக்கம் வர்றதில்லை, வந்தாலும் மம்மூட்டியோட ஒதுங்கிடுவாங்க. இந்த மோகன்லால் இருக்க பக்கமே வரமாட்டாங்க. காரணம், மோகன்லாலுக்கும் அவருக்கும் ஒரு படத்தில் ஒரு மோதல், பயங்கரமான மோதல் ஏற்பட்டு போச்சு. அந்த மோதல் ஏற்பட்ட பிறகு நீ உன்னை மலையாள படத்திலேயே நான் நுழைய விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மையோட அன்றைய காலகட்டத்தில், நயன்தாராவுடைய ஆரம்ப காலகட்டத்தில் மலையாளத்தில் பல படங்கள் கிடைக்க முடியாத அளவுக்கு மோகன்லால் இடையூறு செய்தார் அப்படின்னு ஒரு தகவல் இருந்தது. அது இன்றைக்கு வரைக்கும் இருக்குங்க. மம்மூட்டியோட நடிப்பாங்க, மோகன்லாலோட நடிக்க மாட்டாங்க. இதனால் பல நல்ல கதைகளெல்லாம், ஜோடியாக நடிக்க வேண்டிய கதைகள் எல்லாம் அப்படியே கைவிடப்பட்டது அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. சரி, இப்போ ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து கேரளாவில் ஸ்ட்ரைக் வரப்போகுது, சினிமா ஸ்ட்ரைக்கு. ஒட்டுமொத்த தயாரிப்பு நிறுத்த போகிறாங்களாம்.
அது ஒரு பக்கம் இருக்குது. நம்ம ஊர்லேயும் அந்த மாதிரி வருமா, தமிழ்நாட்டுக்கும் வரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து தொடர்ந்துச்சுன்னா அதே இதுதான் இங்கேயும் வரும். அங்கே என்னென்னா சம்பளமெல்லாம் கம்மியாக்கணும் அப்படிங்கிற ஒரு போகிற முக்கியம். இங்கேயும் சம்பளமெல்லாம் முக்கியம். அங்கே தியேட்டரில் கண்ணா பண்ணான்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாமா ரேட்டு இந்த டிக்கெட்டு. இங்கே அந்த மாதிரி இல்லை, இது ஒரே ரேட்டு தான். அங்கே அப்படி இல்லை. ஆனால் அதெல்லாம் இது பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கே போராட்டம் நடத்துகிறாங்க. இங்கேயும் போராட்டம் வருமா வரலையா, ஆனால் ஜூன் வரும் அப்படின்னு தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. சரி, அடுத்து என்னென்னா ஒருத்தர் இங்கே சில படங்கள்லாம் வெற்றி படங்கள் கொடுத்தவர் ரஜினி பண்ணியிருக்காரு, கமல் பண்ணியிருக்காரு. இங்கே நான் சில படங்களெல்லாம் வெற்றி படத்தை கொடுத்துட்டேன். சரி, மலையாளம் வந்து இப்போ கொஞ்சம் தேங்கி போய் கிடக்கு, நல்ல படங்கள் அவ்வளவாக வர்றதில்லை. நம்ம போய் காலடி வச்சு இந்த மலையாள படத்தை கொஞ்சம் முன்னேற்றி விடணும், நம்ம பாதம் பட்டால் அது புண்ணியம் பெற்றுரும் அப்படின்னு ஒரு டைரக்டர், பெரிய டைரக்டர் நினச்சிக்கிட்டு மலையாளத்துக்கு போனார். மலையாளத்துக்கு போன ஒரு பெரிய நடிகர், அங்கே ரெண்டு நடிகர் பெரிய நடிகர், ஒன்று மோகன்லால், ஒன்று மம்மூட்டி. இந்த ரெண்டு நடிகரில் ஒரு நடிகருக்கு கதையை சொன்னார். அந்த கதை வந்து, ஐயா நான் கதையை கேட்க விரும்பலை, ஏன்னா நான் படம் சொந்தமாக எடுக்க விரும்பலை, வேணாம் விட்டுருங்க, ஏற்கனவே த்ரில்லர் படமெல்லாம் எடுத்தீங்க, மலையாள படம் ஒரு மாதிரியாக இருக்குது, இப்போ நீங்கள் வேறு புதுசாக ஒரு த்ரில்லர் கதையை சொல்கிறீங்க, வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்சியிருக்கார். ஆனாலும் இந்த நம்ம டைரக்டர், நான் தமிழ்நாட்டை வந்து ஒரு பெரிய பாதையில் கொண்டு போய் விட்டுருக்கேன், இங்கே அதை மாதிரி செய்ய மாட்டான்னா நான் சொல்ல வேண்டிய கதையை சொல்லியிருக்காரு. கதை எப்படியோ அவருக்கு பிடிச்சி போச்சு. பிடிச்சி போன உடனே சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த டைரக்டரை வச்சு பண்ணி படம் இப்போ வெளியே வந்துடுச்சு. படத்து பேர் டாம்னிக்கா லேடிஸ் பர்ஸ். சுத்தமாக ஓடலை. நடித்தவர் மம்மூட்டி, தயாரித்தவர் மம்மூட்டி, கதை சொல்லி இயக்கி வசனம் பண்ணவர் நம்ம யாருன்னு யூகிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கௌதம் வாசுதேவ் மேனன். அந்த பக்கமே வராதிங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இங்கே வந்தாலும் ஏகப்பட்ட பணப்பாக்கியெல்லாம் இருக்குது. இப்படியும் சிலருக்கு போகுதுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.